இன்றைய வேத வசனம் சங்கீதம் 1:3. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பிரியமானவர்களே, நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்பது நம்மெல்லாருடைய விருப்பமாய் காணப்படுகிறது. நம்முடைய தேவனும் நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பதையே விரும்புகிறார். நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமென்றால் 3 காரியங்களை நாம் செய்யக்கூடாது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. இரண்டாவது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது. மூன்றாவது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் தண்ணீர்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம், தன் காலத்தில் தன் கனியைத் தருவது போலவும் இலையுதிராமல் கொழுமையாய் இருப்பது போலவும் செழிப்பாக காணப்படுவார்கள். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் போது நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.